ஒருத்தர் ஒரு கோவிலுக்கு போகும்போது ஒரு யானையை மெல்லிசான சங்கிலியில் கட்டி வச்சிருந்தாங்க. இதை பார்த்து ஷாக் ஆயிட்டாரு. இவ்வளோ பெரிய யானையை இந்த மெல்லிசான கம்பியை வச்சு கட்டியிருக்கீங்களே, அது அந்த சங்கிலியை இழுத்துட்டு வந்தால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு கேட்க சிரிச்சுட்டே பாகன் சொன்னாராம், அது அந்த யானைக்கு தெரியணுமே, யானை சின்னதாக இருக்கும்போது இந்த சங்கிலியில் கட்டி போட்டேன், அப்போ அதை இழுத்து இழுத்து பார்த்து அவுக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிடுச்சு. ஸோ இப்போவும் தன்னால் அவுக்க முடியாது அப்படிங்கிறத நம்புது. இது போல் ஒரு உண்மையான சம்பவம் நடந்தது. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் வரை சயின்ஸில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மைல் ஓட நாலு நிமிஷம் தேவைப்படுதுன்னு சொல்லி இந்த உலகமே நம்பிட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த ரெக்கார்டை யாருமே இதுக்கு முன்னாடி பிரேக் பண்ணவே இல்லை. ஃபோச்சியோ பேனிஸ்டர் அப்படிங்கிற ஒருத்தர் three minutes fifty seven second six hundred milli செகண்டில் இதை கடந்துட்டாரு. உலகமே இதை கொண்டாடிச்சு. இதை விட ஆச்சரியமானது என்னன்னா, இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜனங்கள் இதே ரெக்கார்டை பீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி அவங்களால ஓட முடிஞ்சது, ஒருத்தர் செஞ்சுட்டா நம்மளாலையும் செய்ய முடியும் அப்படின்னு மற்றவங்கள பார்த்து மோட்டிவேட் ஆகுறாங்க. ஸோ நாமளும் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடியே முடியாது அப்படின்னு டிசைட் பண்ணக்கூடாது. அதை தான் கலாத்தியர் ஆறு ஒம்போதுல சொல்லியிருக்கு, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆமேன்.